விடைகொடு எங்கள் நாடே, கடல் வாசல் தெளிக்கும் வீடே, பனமரக்காடே, பறவைகள் கூடே, மறுமுறை ஒரு முறை பார்ப்போமா? உதட்டில் புன்னகை புதைத்தோம், உயிரை உடம்புக்குள் புதைத்தோம், வெறும் ஊடுகள் மட்டும் ஊர்வலம் போகின்றோம்.
அன்பு நேயர்களே, மீண்டும் ஒரு அவசர மாலை வேளையில் சந்திப்பு என்று நினைக்கின்றேன். கேரளாவை அதிரவைக்கும் ஈழத்து தமிழ் பையன் வேடன் இப்பொழுது நேற்று முதல் இந்திய ஊடக பரப்பில் கேரள மாநிலம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய ரன்றாகி வருகின்றது. அது ராப் சிங்கர் வேடன் மிகவும் பிரபல்யமாக வருகின்றது. மலையாளத்து ஊடகங்கள் ஒட்டுமொத்தமாக இந்த பையனின் பார்வையின் பக்கம் திருப்பிக்கிறது. இளம் தலைமைகளிடம் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி வருகின்றது. இனம், மதம், மொழி கடந்து கட்டுக்கடங்காத மக்கள் வெள்ளம் சனக்கூட்டத்தை சமாளிக்க முடியாமல் திணறும் கேரளா போலீஸ். கேரளா போலீஸ் தமிழ்நாட்டை விட கொஞ்சம் நல்லம்னு சொல்லலாமா? கேரளா போனா உங்களுக்கு அது புரிந்திருக்கும். அடிமைத்தனம், சமூக பாகுபாடு, சமூக ஒதுக்கம், ஏற்ற தாழ்வு, ஜாதி பாகுபாடு, மத பாகுபாடு, இன ஒதுக்கல் என்று மனித குலத்துக்கு எதிரான செயற்பாடுகளை எதிர்க்கும் முகமாக ஒரு பாடலை பாடி இன்று ஒட்டுமொத்த கேரளாவின் கவனத்தையே ஈர்த்து உலக பக்கமெல்லாம் இவரது பாடல் இன்று ஈர்த்துள்ளது என்றால் அது மிகையாகாது. கிட்டத்தட்ட மைக்கேல் ஜாக்சன் ரேஞ்சுக்கு போய்விட்டது. மிக இந்த வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு ஊடக பரப்பில் மிக அதிகமாக இந்த வீடியோ பார்க்கிறவர்களுக்கு புரிந்திருக்கும். யார் இந்த வேடன்? இதுதான் இன்றைய கேள்வி. இந்த கேரளா முழுவதும் அத்தனை மலையாள ஊடகங்களில் இன்று பேசப்படுகின்ற கேள்வி, யார் இந்த வேடன்? ஈழத்தில் யாழ்ப்பாணத்தில் இருந்து கடல் வழியாக தமிழகம் செல்கின்றார் ஒரு பெண், ஒரு பெண்மணி, வேடன் அம்மா. அந்த பெண்ணுக்கு திருச்சியில் வைத்து கேரளா கூலி தொழிலாளி ஒருவருடன் காதல் வயப்பட்டு இருவரும் திருமணம் செய்கின்றார்களாம். இருவரும் சிறிது காலம் திருச்சியில் இருந்து மதுரைக்கு மூவாகி அங்கு சிறிது காலம் வாழ்ந்துவிட்டு கேரளாவின் திருச்சூர் பகுதிக்கு மூவ் ஆகின்றார்கள். அங்கே ரயில்வே புறம்போக்கு நிலம், அதாவது ரயில்வே புறம்போக்கு நிலம் என்றால் அரசாங்கத்துக்கு சொந்தமான இடம் என்று நம்ம சொல்லலாம். அந்த ரயில்வே ஓரங்களில் ஒரு புறம்போக்கு பகுதியில் ஒரு குக்குடிசை அமைத்து வாழ்கின்றார்கள். திருச்சூர் என்பது கேரளாவின் கலாச்சார மாவட்டம். அது வேறது. கேரளாட ஒரு கல்ச்சுரல் டிஸ்ட்ரிக்டாக இந்த திருச்சூர் இருக்கின்றதாம்.
அந்த வாழ்க்கையில் பிறக்கின்ற இரண்டாவது பையன் தான் இந்த பையன். கருப்பு நிற ஆண் குழந்தை. அவனுக்கு கிரம்தாஸ் முரளி என்று பெயர் வைக்கின்றார்கள் தாயும் தகப்பனுமாக. பையன் வறுமையில் தான், சற்று வறுமையில் தான் வாழ்ந்துள்ளான். இந்த பையன் தனது பாடசாலையின் நேரங்கள் போக எஞ்சிய நேரங்களில் அதாவது தன் வீட்டை சுற்றியுள்ள பகுதியில் உள்ள குளங்களில் வேடன் போன்று அம்பு செய்து மீன்பிடியில் பொழுதுபோக்க ஈடுபட்டு வந்துள்ளான். அது பொழுதுபோக்கு, இப்ப நாங்கெல்லாம் சைக்கிள் ஓடி திரும்பி கையை கால் அடிச்சுட்டு அந்த மாதிரி மீன்பிடியில அது அம்படிச்சு செஞ்சு பழகிறான் பையன். ஆனால் அவன் படிக்கும் பாடசாலையில் கிரம்தாஸ் முரளி என்ற பெயர் மாறி வேடன் என்ற பெயர் கிண்டலாக மாறிவிட்டதாம். ஊர் முழுவதும் வேடன் என்ற பெயர் பிரபல்யமாகி விட்டதாம். இந்த பையன் மீது இந்த பெயர் மீது இந்த பையனுக்கே சற்று வெறுப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இடைநடுவில் படிப்பை நிறுத்திவிட்டு தன் வாழ்வாதாரத்தக்க கூலி தொழிலை நாடுகின்றார் அந்த பையன். இந்த நிலையில் தான் கொரோனா காலத்துக்கு முன்பாக கேரளாவில் ஏற்பட்ட பெருவெள்ளத்தில் திருச்சூர் மாவட்டமும் பெரிதாக பாதிக்கப்படுகின்றதாம். வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் நோக்கில் ஒரு வாலண்டியராக முற்பட்ட போது பையனின் நிறம் காரணமாகவும் ஜாதி ரீதியாகவும் சற்று நக்கல் நையாண்டித்தனமாக அன்று அந்த இடத்துல அந்த பையன் ஒதுக்கப்பட்டிருக்கிறான். எப்படி இருக்கும் பாருங்க. ஹெல்ப் பண்ண போற ஒரு பையனை நீ கருப்பு, நீ ஒரு விதமா இருக்கிறாய், வறுமை நிறம் சோப்பண்டா அவரோட உடையும் சற்று மாறி இருக்கலாம். அதையெல்லாம் பார்க்காம ஒரு பாதிக்கப்பட்ட மனித குலத்துக்கு உதவு நோக்கட போன அந்த பையனை இந்த உயர் ஜாதிகள் என்ற போர்வையில் இருக்கின்ற அது சில வேளை அந்த மார்வாடி தன்மை கொண்டவளமா இருக்கலாம், செட்டஞ்சி என்றும் இருக்கலாம். அவங்க ஒதுக்கி இருக்கிறாங்க பையனுக்கு. அதோட பையன் கொஞ்சம் விரக்தி விட்டு போயிருப்பான். பையனுக்கு ரீடிங் நன்றாகவே, இந்த வாசிப்பு நன்றாகவே தெரியுமாம். தான் கடந்து வந்த ஒதுக்குதல், ஜாதி ரீதியாக தான் நடத்தப்பட்ட சம்பவங்கள் மனதில் ஆழமாக பதிய வைத்து அவைகளை ஒரு பாடலாக அவ்வப்போது எழுதி வைத்திருக்கின்றான். அந்த பாடல்களை ஒரு ஆல்பமாகவும் வெளியாக்க வேண்டும் என்று அவனுக்குள்ளுக்கு ஒரு ஆசையும் தீட்டிருக்கு. தனது பாடலை பலரிடம் காட்டியும் எடுபடவில்லை. ஆனால் கேரளா எர்ணாகுளத்தில் நடைபெற்ற ஒரு போராட்டத்தில் தானாகவே இவர் போய் கலந்து கொண்டிருக்கிறார். அந்த போராட்டத்துல கலந்து கொண்டு ஏதோ என்ன நோக்கத்துக்கு போனதில்ல, அந்த போராட்டம் ஒன்று இல்லை, அவர் அந்த போராட்ட குணம் ஒன்று இந்த பையன் அடிமனத்திலே அது பிறந்தவுடன் இருந்திருக்கலாம். ஏனென்றால் ஒரு போராட்ட குணத்தின் மூலமாக அந்த போராட்டத்தின் பலிகளை சுமந்து இம்சிக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட ஒரு பெண்ணாகத்தானே அவர் அந்த அவன் அம்மா அந்த யாழ்ப்பாணத்தை விட்டு நகர்ந்திருப்பார். அப்ப அந்த பையனுக்கு அந்த ரத்தத்தில இருக்கும் இல்லை, அந்த அந்த ஏக்கமும் அந்த தாக்கமும் அந்த அம்மாட வயிற்றுல இருந்திருக்கும் இல்லை. இப்ப அதாவது இந்த யூதர்கள் ஒரு வயிற்றில் ஒரு குழந்தையை சுமக்கின்ற போது அந்த குழந்தை எந்த வடிவத்தை, அதாவது எந்த ரீதியில் அவர் பிரபல்யம் பெற வேண்டும், டாக்டரா, என்ஜினியரா, சயின்டிஸ்டா என்றால் அது சம்பந்தமான அறிவுபூர்வமான புத்தகங்களை படிப்பது, அதை பார்ப்பது, அதை அந்த தாய் அந்த குழந்தை கருவுற்ற உடனேயே அந்த மாதிரி எண்ணங்கள். இப்ப நாங்க இங்கே எல்லாமே என்ன நாடகம் பார்ப்பது, டிவி பார்ப்பது, அதானே நம்ம ஏசியன் கண்ட்ரி நடக்குது. ஆனால் யூதர்கள் அப்படி அல்ல, இஸ்ரேல் அப்படி அல்ல. அந்த குழந்தை கருவுற்ற உடனே டாக்டர் ஐயா சொல்லி ஒரு மாசம் இனி கருவுற்றுங்கன்னு சொன்ன உடனேயே அந்த தாய்கள், அத்தனை தாய்கள், ஒரு தாய் அல்ல, அத்தனை தாய்களும் தந்த குழந்தை என்னவாக வர வேண்டும் என்ற மனதில் ஒரு பாரமாக நிறுத்தி அது சம்பந்தமான அறிவுபூர்வமான புத்தகங்களை படிப்பது, கேட்பது, இந்த மாதிரி ஸ்டைல்ல. அப்ப அப்படி ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு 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 ஏக்கத்துடன் சென்ற பெண் தானே இவன் வேடன் அம்மா. அதனால் அந்த பையனுக்கு அது வந்திருக்கலாம் என்று நான் ஒரு உணர்வு ரீதியா பாக்குறேன். அதை மக்கள் எப்படி எடுத்துக்கொள்ள தெரியல. அப்ப ஏர்ணகுலத்துல நடக்கிற ஒரு போராட்டத்துல தானாகவே கலந்து கொண்டு தனது பாடலை அரங்கேற்றுவதற்கு அந்த போராட்டத்தை பயன்படுத்தி கொள்வான் அந்த வேடன். பையனுக்கு பலரும் உதவ முன் வந்துள்ளார்கள். அதன் பலனாக 2020ஆம் ஆண்டு 5 ஆண்டுகளுக்கு முன்னாக வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் என்ற தனது முதல் ஆல்பத்தை வெளியிட்டுள்ளார். ஒரு முதல் பாடலை பாடி முதல் ஆல்பம் ஒன்று வெளியாகுது. அந்த ஆல்பம் கேரளா முழுவதும் ஒட்டுமொத்த அங்கீகாரத்தை வேடனுக்கு வழங்குகின்றது. முதல் பாடலே மிகப்பெரிய எல்லாம் அந்த பாடண்ட வரிகள் எல்லாம் நான் மலையாளத்தை நான் மலையாளம் பறஞ்சி நான் படிச்சு காட்டுறேன். அதனால அது அந்த பையனுக்கு தானாகவே அந்த அந்த உணர்வு ரீதியான அந்த விடுதலை இதொன்று அந்த மனசுக்குள்ள பையனுக்கு தோன்றிருக்கு. அந்த அந்த அங்கீகாரத்தை வச்சு இன்று அந்த பையன் பாடியுள்ள ஒடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட மக்களுக்கான பாடலாக அமைந்து விட்டது. அந்த பாடல் தான் இன்று கேரளா முழுவதும் ராப் சாங்ஸாக நடைபெறுதா. ராப் சாங்ஸ் மிச்சம் அதிக சக்கை போடுகின்றது. வேடனின் அம்மா 2021ஆம் ஆண்டில் இறந்து விட்டார். ஆனால் அவனின் பாடல் சங்கீதத்தில் வார்த்தைகள் புரட்சியாக உள்ளதாம். அந்த அந்த வரிகளில் என்னை பெற்றவர் கல்லு போல் ஒருத்தி, அவளை ஜஃப்னாவிலிருந்து யாரோ துரத்தி, அவளின் உதரத்தில் உருவம் கொண்டது பருத்தி அல்ல, எரிக்கும் தீ போல் ஒருத்தன். பாருங்க இந்த வரிகளை பாத்தீங்களா? அது எவ்வளவு அந்த அம்மா சில வேளை அந்த சின்ன வயசுல சொல்லி கொடுத்துக்கலாம் இல்ல, தான் கடந்து வந்த பாதை அந்த அம்மா சொல்லி இருக்கலாம் நிச்சயமாக. அந்த அம்மாட படம் நாங்க நினைக்கிறோம் பாருங்க, அது அரிதான படம் உண்டு. நான் அதை எடுத்தேன், கேரளாக்குள்ள மேஞ்சி குனிஞ்சு எடுத்தேன் பாருங்க. அவன் தீ போன்றவனாம். பாருங்க எப்படி அந்த வார்த்தையை பாத்தீங்களா? என்னை பெற்றவள் கல்லு போல் ஒருத்தி, அவளை ஜஃப்னாவில் இருந்து யாரோ துரத்தி, அவளின் உயரத்தில் உருவம் கொண்டது பருத்தி அல்ல, எரிக்கும் தீ போல் ஒருத்தன்.
ரொம்ப ஆழமான வரிகள். அவன் தீ போன்றவனாம். புலிகளின் தாகம், புலிகளின் யுத்த கொடுமைகள் மற்றும் இம்சிக்கப்பட்ட மக்களின் குரலாக ஒரு புரட்சி குரல் வேடன். குடும்பத்தில் 3 பேராம், ஒரு அண்ணன், இவர், அடுத்த போல ஒரு ஒரு தங்கச்சி. அவங்கள படத்தை போடுறோம், பார்த்துக் கொள்ளுங்க. இது இன்றைக்கு உலக பரப்பில், அதாவது தமிழ் மட்டுமல்ல, ஏனெனில் உலகம் முழுவதும் என்று இருக்குது. அது ஒரு ஒரு புரட்சிகரமான செயல். ஒரு விடயத்தை நாம் இங்கு சொல்லுவோம் என்னென்றால், இந்த போராட்டத்தில் சர்வதேச ரீதியாக இந்த தமிழர் போராட்டத்தை மடக்கியதில், தடுத்ததில் அல்லது தோல்வி பெறச் செய்வதில் 2 இந்தியர்களை நான் எப்போதும் அடிக்கடி நான் இந்த ஊடக பரப்பில் அதை அவங்க அடிக்கடி சொல்லுவது, மிக மிக கூடுதலாக நான் ஊடகத்தில் சொல்லிய 2 பெயர் விஜய் நம்பியார், சதீஷ் நம்பியார். இது 2 பேரும் கேரளாக்காரங்க. இந்த விஜய் நம்பியார் யாரு? அவர் மஹிந்தர் காலத்தில் ஐநா மன்றத்தின் தலைமை அதிகாரி. பாத்தீங்களா, கேரளாக்காரர். அவர் படத்தை எடுத்து போடுறோம் பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். விஜய் நம்பியார். சதீஷ் நம்பியார் அவரோட தம்பி, விஜயோட தம்பி சதீஷ். அவர் யார்? 2 பேரும் கேரளாக்காரங்க. சதீஷ் யாரு? மஹிந்தர் ஜனாதிபதியாகவும் கோட்டையின் பாதுகாப்பு செயலாளராக இருக்கும் போது இந்த பாதுகாப்பு சம்பந்தமான ஆலோசகர் இவங்களுக்கு கொடுக்கார். இவருக்கு நான் நினைக்கிறேன் மாசம் ஒரு 2 மில்லியன் பணம் சம்பளம் போகுதுன்னு நினைக்கிறேன் நான். யாருக்கு? சதீஷ் நம்பியாருக்கு. இந்த சதீஷ் நம்பியார் ஊடாகத்தான் விஜய் நம்பியார் கட்டப்படுகின்றார் பணம் கொடுத்து. அதாவது புலிகளுக்கு எதிராக முடியுமானவரை எவ்வளவு தடுக்க முடியுமோ சர்வதேச தடுக்கலாம். அதுல ஒருத்தர் லக்ஷ்மண் கதிர்காமர் பொறு மினிஸ்டர் இருக்கார் இல்லையா, அவரையும் விஜய் நம்பியாரையும் சதீஷ் நம்பியாரையும் சேர்த்துக் கொள்ளுங்க. இந்த 3 பேரும் தான் மிக அதிகமாக இன்று சர்வதேச ரீதியாக புலிகளை தடுப்பதில் வெற்றி கண்டவர்கள். பாருங்க, அந்த கேரளாக்குள்ளதான் இந்த 2 பேரும். அந்த கேரளாக்குள்ளதான் பாத்தீங்களா இந்த வித்தியாசத்தை, பிறக்குந்தான் ஒருத்தன். அந்த கேரளாக்குள்ளதான் இந்த வேடன் வந்திருக்கிறான், பிறந்திருக்கிறான். பாத்தீங்களா எங்க இருக்கு பாத்தீங்களா? பிறந்திருக்கிறான். அந்த வேடன் பிறந்திருக்கிறான். பாருங்க, உலக பரப்புல இன்றைக்கு தமிழுக்கு ஆதரவாக கொடுப்பதற்காக உலகம் முழுவதும் கேட்கும்படியா கேரளாவில் கட்டுக்கடங்காத வெள்ளம், அடக்க முடியல, அடங்க முடியல. எப்படி இருக்கு பாத்தீங்களா? அந்த அளவுக்கு வந்திருக்கிறார் அந்த கிரம்தாஸ் முரளி. இவர உண்மையான பெயர் கிரம்தாஸ் முரளியா, வேடன் என்று சொல்லப்பட்டாலும் இவர் பதிவு பெயர் கிரம்தாஸ் முரளி. இந்த கிரம்தாஸ் முரளி இந்த விஜய் நம்பியாரையும் சதீஷ் நம்பியார், இந்த வயசு போய் இருப்பாங்க, ஊட்டா இருப்பாங்க, அவங்களையெல்லாம் அங்க அந்த விழிப்பெறும் வண்ணம் ஒரு குரல் இன்று ஒரு ஈழ குரல் ஒலிக்குதென்றால் அது மிகப்பெரிய கொடுப்பினமாகத்தான் நான் பார்க்கிறேன். காலப்போக்கில் இது தேசிய அளவில் இந்தியாவில் ஆல் இந்தியா லெவல்ல இது ஒரு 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 மாற்றத்தை கொண்டு வர போகுது. தலித் மக்களுக்கான குரலாக, பாதிக்கப்பட்ட மக்களுக்கான குரலாக வருகிறது. முதலாவது இந்த கேரளா என்றாலே அது கடவுள் தேசம் என்று சொல்லப்படுகிறது. அங்கேயும் ஜாதி பேதம் இருக்குத்தானே, இனபேதம் இருக்குத்தானே. ஆனால் தமிழ்நாட்டில போல அல்லாமல் ஒரு வித்தியாசமான கிறிஸ்தவ மக்கள் அதிகமாக வாழ்ந்தாலும் அது கடவுள் தேசம் என்று சொல்லப்படுகின்றது. கடவுள் தேசம், கிறிஸ்தவர்கள் அதிகம் கொண்ட பகுதி இல்லையா? எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க. ஏர்ணாகுளத்துல கூட நீண்டகால நண்பர் இருக்கின்றார். கொஞ்சம் கேரளம் பரஞ்சி. அப்ப நான் அந்த கேரளா வார்த்தை தான் உங்களுக்கு மொழிபெயர்த்து போட்டுக்கிறேன் பாருங்க. ஒரு ஒரு மீடியாவில் போன ஒரு விடயம் ஒன்று தான். அது என்ன சொல்ல வரேன் தெரியுங்களா? அந்த அந்த அழகான, அது மிகவும் ஆழமான வரிகள். அது ஒரு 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 போர்க்குணம் கொண்ட வரி அது. என்னை பெற்றவள் கல்லு போல் ஒருத்தி, அவளை ஜஃபினாவில் யாரோ துரத்தி, அவளின் உதரத்தில் உருவம் கொண்டவ பருத்தி அல்ல. அந்த இரத்தத்தில கொண்டது உருவம் பருத்தி அல்ல, எரிக்கும் தீ போல் ஒருத்தன். எரிக்கும் தீ போல் ஒருத்தன். மிகவும் ஆழமான வரிகள், நெஞ்சை தொடும் வரிகள், ஈழக்குரலின் வரிகள். எனவே இது ஒரு சற்று வித்தியாசமான ஒரு விடயம். அது உலகம் முழுவதும் அவர் பார்க்கப்படுகின்றார். நாங்களும் கூட லண்டனில் பாலகாந்தில இந்த குரைடன் ஏரியாவில் எங்களை கூட இந்த கேரளா முஸ்லிம்கள் நாங்கள் தமிழ் பேசுறோம் என்றதால கணக்கெடுக்கல தெரியுங்களா? ஆக தமிழ் என்றாலே கேரளாக்காரங்களுக்கு புரியாது. இன்றைக்கு அந்த இறைவன் கொடுத்த வரத்தை பார்த்தீங்களா? ஒரு ஈழத்தமிழ் என்ற வயிற்றுல பிறந்த ஒருவன் கேரளம் பரஞ்சி மலையாளம் பரஞ்சி உங்க முன்னால இன்றைக்கு ஒரு விடுதலை நோக்கிய பயணத்தில் குரல் கொடுத்து வருகின்றான் என்றால் அதை போட்டு காட்டுறேன் பாருங்க, என்ன பெரிய கிரவுட் அது. மைக்கேல் ஜாக்சன் ரேஞ்சுக்கு போயிருக்கேன்னு சொன்னால் இதுக்கும் ஒரு கொடுப்பனவு தான். எதிர்காலங்களில் மிகப்பெரிய தாக்கத்தை இந்த ஈழத்தமிழன், இந்த ஷரம்சாஸ் அவர்களின் தாக்கம் மிகப்பெரிய தாக்கத்தை கொண்டு வரப்போ நினைக்கின்றேன். மிகப்பெரிய தாக்கம் என்று சொல்லும் அளவுக்கு என்றால் உலகம் முழுவதும் பார்க்கும் அளவுக்கு, கேட்கும் அளவுக்கு இந்த விடுதலை தாகம், இந்த கிரம்தாஸ் முரளியின் பயணம் வரப்போகின்றதான் நான் பார்க்கின்றேன். ஒரு வித்தியாசமான விடயம் கேரளாவில், அதுவும் தமிழ் என்றாலே பிடிக்காத ஒரு இடத்தில் இருந்துகிட்டு என் அம்மா தமிழ், என் அம்மா ஜப்னா என்று சொல்லி எல்லா ஊடகங்களையும் பேட்டி கொடுக்கும் அளவுக்கு ஈழத்து குரல் ஒன்று கேரளாவில் ஒதுக்குதுன்னு சொன்னால் அது இறைவன் கொடுத்த வரமாத்தான் நான் சொல்லுவேன். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்திருக்கின்றது, எது நடக்க இருக்கின்றதோ அதுவும் நன்றாகவே நடக்கும் என்று கூறி விடைபெறுகின்றேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
വേടന്റെ അമ്മ അമ്മ മരണപ്പെട്ടിട്ട് 4 വർഷങ്ങളായി. അത് ഇപ്പം എന്തോ ഒരു അന്വേഷണം നടത്തി കണ്ടെത്തിയ കുറ്റാരോപണം പോലെയാണ് ശ്രീലങ്കൻ വംശജയാണ് വേടന്റെ അമ്മ എന്ന് ഈ ഫോറസ്റ്റ് റേഞ്ച് ഓഫീസർ വന്ന് മാധ്യമങ്ങൾക്ക് മുന്നിൽ പറയുന്നത്. സോഷ്യൽ ക്രിമിനൽ എന്ന് പേരായിട്ടുള്ള തന്റെ ആൽബം, ഒരുപക്ഷെ വേടൻ തന്നെ പറയുന്നത്, എന്നെ പെറ്റല്ലോ കല്ലുപോലൊരുത്തി അവളെ ജാഫ്നയിൽ നിന്ന് ആരോ തുരത്തി, എന്നെ പെറ്റല്ലോ കല്ലുപോലൊരുത്തി അവളുടെ ഉദരത്തിൽ നിന്ന് ഉരുവം കൊണ്ടത് പരുത്തിയല്ലല്ലോ എരിക്കും തീ പോലൊരുത്തൻ. ദളിതനായിട്ടുള്ള ഒരാളുടെ പിതൃത്വത്തിൽ നിന്ന്, അഭയാർത്ഥിനിയായിട്ടുള്ള ഒരു സ്ത്രീയുടെ മാതൃത്വത്തിൽ നിന്ന് ഉരുവം കൊണ്ട് ആ എരിക്കും തീ പോലെ ഒരുത്തൻ എരിക്കുകയാണ് അവന്റെ വാക്കുകളിലൂടെ, അവന്റെ കവിതയിലൂടെ, പാട്ടിലൂടെ, സംഗീതത്തിലൂടെ.
വേടൻ തീയാണ്.
തീയാണ്, അക്ഷരാർത്ഥത്തിൽ തീയാണ്. ആ തീയാണ് ഈ കേരളത്തെ കഴിഞ്ഞ കുറച്ച് ദിവസങ്ങളായി കത്തിച്ചുകൊണ്ടിരിക്കുന്നത്.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.